ஸோ ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நம்ம குட் பேட் அக்லியோட டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் ப்ரோ வந்து ஒரு announcement வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தார். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அஜித் சார் வந்து அவங்க கேங்கை மீட் பண்ண போகிறதா அந்த வீடியோ வச்சுருந்தாங்க. அண்ட் அந்த வீடியோவில் வந்து நம்ம டீசரோட ரிலீஸ் டேட் என்னைக்கு அப்படின்றத அந்த வீடியோவில் அவங்க தெளிவாக போட்டிருந்தாங்க. அண்ட் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரி ஒரு கேங்ஸ்டர் மீட்டிங் இருக்கிற மாதிரி ஒரு இடமா செட் பண்ணி அந்த வீடியோ வச்சுருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி அந்த டீசர் வீடியோ வந்து ஒரு 90 செகண்ட்ஸ் இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அண்ட் அது வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் போர்ஷனை தான் வந்து டீசரில் காட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அண்ட் ஃபேன் மேடாக பார்த்தீங்கன்னா அஜித் சாரோட பேர் வந்து ரங்கா அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அண்ட் மேபி டீசர் வந்தால் டீசரில் பேர் ரிவீல் பண்ணால் நல்லாயிருக்கும். உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத நம்ம கமெண்ட்டில் தெரிவிக்கலாம் கைஸ்.